வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைக்கு சண்டே வேலை வாய்ப்புகள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புதிய சண்டே வேலை வாய்ப்புகள் வந்திருக்குது. ஆடி அமாவாசை இன்னைக்கு ஆடி பதினெட்டு முடிஞ்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடந்த மூணு நாட்களில் நிறுவனங்கள் நிறைய ஆட்கள் தேவை நம்ம கொடுத்துருக்காங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வேலை வாய்ப்பு வேணும்னு ஜிவிஎஸோட யூடியூப் சேனலில் பதிவு பண்ண அத்தனை பேர்த்துக்கும் நம்ம GVs Jobs மூலம் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் வேலை வாய்ப்பு வழங்கிட்டு இருக்காங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். இன்னைக்கு வீடியோவில் எக்கச்சக்கமான பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. இன்னைக்கு டேட்டில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு நபர்களுக்கு வேலை ரெடியாக இருக்குது. வாங்க வேலை வாய்ப்பை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவசக்தி அப்பேரல். இந்த நிறுவனத்தில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. வாரணாசி தேட்டர்கிட்ட இருக்குது. பிரிண்டிங், எம்ப்ராய்டரி, சாம்பிளெல்லாம் பார்த்துக்கிற மாதிரியான ஜூனியர் மெர்ச்சன்டைசருக்கு சம்பளம் இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்கே அப்பேரல். இந்த நிறுவனத்தில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சாம்பிள், ஆர்டர் ஃபாலோ போய் பையிங் ஆஃபீஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி குமார் நகர் அவனாசி ரோட்டிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பருக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த நிறுவனம் பொங்கலூர் ரூஃபிங் இன்ஃப்ரான்னு சொல்லி திருப்பூரில் இந்த நிறுவனம் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. மிகப்பெரிய நிறுவனம், கூலிங் ஷீட் தயார் பண்ணுற நிறுவனம். இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பர், ரிசப்ஷனிஸ்ட்டு, அக்கௌண்டன்ட்டு, இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்டை கட் பண்ணுற கட்டர்னு சொல்லி கூலிங் ஷீட் ரூஃபிங் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இந்த நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது. என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது? ஹெல்ப்பர் இருக்குது, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்குது, ஃப்ரெஷர் இருக்குது, ரிசப்ஷனிஸ்ட் இருக்குது, அக்கௌண்டன்ட் இருக்குது. அது போக நான் சொன்ன மாதிரி அந்த ஷீட்டை கட் பண்ணுற வேலைக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த இது கட் ப கட் பண்ணுறவர், அது போக பார்த்திங்கன்னா அந்த ஷீட்டில் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த சைட் சூப்பர்வைசர் பண்ணுற மாதிரி. அதாவது நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா தொழிலும் கற்றுக்கிட்டு மிகப்பெரிய லீடிங் நிறுவனத்தில் உடனே வேலை வாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசன் அப்பேரல். இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச்சு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சம்பளம் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். டிரைவர் பேட்சுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள், டிரைவருக்கான வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்குது. அடுத்து வின்ஃபீல்ட் டெக்ஸ்டைலில் மெர்ச்சன்டைசர் இருக்குது.
ஃபேப்ரோ டெக்ஸ்டைலில் ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்குது. தினார் கார்மெண்ட்ஸில் data entry male, data entry female இருக்குது. கென்சோ குளோபல் அப்படிங்கிற நிறுவனத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்குது பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளத்தில். ஸ்ரீ செந்தூர் முருகன் டெக்ஸ்டைலில் டேட்டா என்ட்ரி இருக்குது பதினெட்டாயிரம் ரூபா சம்பளத்தில். அடுத்து குளோபல் ஃபேஷன் இந்த நிறுவனத்தில் மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது. மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் அதிக சம்பளத்தில் இந்த மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஜிவிஎஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாதவங்க, படிக்காதவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, உங்கள் ஃபீல்டில் பெஸ்ட்டாக இருக்கிறவங்க, அதிக சம்பளம் எதிர்பார்க்குறவங்கன்னு எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு ஜிவிஎஸில் இருக்குது. இப்போ என்னென்ன வேலை வாய்ப்பு என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படிங்கிறத அந்த நிறுவனத்தோட டீட்டெயிலோடு பார்த்துட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கழித்து கன்சால்டேட்டாக என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது, யார் யாரெல்லாம் கூப்பிடலாம், யார் யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்புங்கிறதையும் இந்த வீடியோவோட நிறைய பகுதியில் பார்க்க போகிறோம். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் மேட்சிங் சென்டர். இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பர் இருக்குது. அதே நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்குது. T N P corporate private limited, T N A P corporate private லிமிடெட்ங்கிற நிறுவனத்தில் டெலிகாலர் இருக்குது. இது சென்னையில் வேலைவாய்ப்பு. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, கரூர் இந்த மாதிரியான ஏரியாக்களில் இப்போ வேலைவாய்ப்பு இருக்குது. திருப்பூரில் அதிகப்படியான வேலைவாய்ப்பு இருக்குது. மெயினாக தங்குற இடத்தோட நான் ஒரு ஹெல்ப்பருங்க, நான் ஒரு செக்யூரிட்டி, நான் ஒரு சமையல் வேலை, இல்லை நான் ஒரு வீட்டு வேலை, இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் தங்குற இடத்தோடு வேணுங்க அப்படின்னா இரண்டே நாட்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் கூப்பிட்டு பேசிட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த கம்பெனிலேயே பேசி உங்களை மிக விரைவாக ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அதான் ஹெச்ஆரோட நம்பர்லாம் உங்களுக்கு கீழே வந்துட்டுருக்கு பாருங்கள். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஜிவிஎஸில் எத்தனை ஹெச்ஆர் இருக்காங்க, அவங்க பேர் என்ன, அவங்க நம்பர் என்னென்னலாம் இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். பாருங்கள், இப்போ ஹெச்ஆர் பேர் H R Uma, H R Deepa, H R Monica, அது போக ஜிஎம் இருக்காங்க. எல்லாருமே உங்களோட வேலை வாய்ப்பை என்ன வேலை எப்படி கேட்குறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலை வாய்ப்புக்கான கம்பெனியை அந்த வேலை வாய்ப்புக்கான எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் உங்களுக்கு கொடுத்து அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண வைப்பாங்க. அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாவிக் ஆர்கானிக் இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பர் கேட்குறாங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. அடுத்து ஜெயம் ஸ்டீல்ஸில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க, கோயம்புத்தூரில் இருக்குது. கிருஷ்ணா எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர் மதுரையில் இருக்குது எலக்ட்ரீஷியன். பிரவிசா ஹோம் நீட்ஸ் இது வந்து சென்னையில் இருக்குது பத்தொன்பதாயிரம் ரூபா சம்பளத்தில். ஓம் சக்தி ஹைட்ராலிக் இது கோயம்புத்தூரில் இருக்குது பதினேழாயிரம் ரூபா சம்பளத்தில். ஜிஎஸ்டி சோர்சிங் பதினெட்டாயிரம் ரூபா சம்பளத்தில் சிறுபூலுப்பட்டியில் இருக்குது. அடுத்து இதே நிறுவனத்தில் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்குது சிறுபூலுப்பட்டியில்.
இப்போ நம்ம என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குதுங்கிறத கன்சால்டேட் ஆன் டீட்டெயில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதான் இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். கன்சால்டேட் ஆன் டீட்டெயில் நானூற்றி முப்பத்தஞ்சு நிறுவனங்கள் இருக்குது. ஹெல்ப்பரில் மட்டும் அறுபது நிறுவனத்தில் இருக்குது. Fresher, office assistant, junior merchandiser, merchandiser, data entry, checker, data entry female, male, quality controller, fresher male, tailor, catalogue, production incharge, accountant male, accountant female, marketing, line supervisor, overlock tailor, catalogue tailor, line Q C, driver batch, Singer tailor, fabric follow up, textile designer, accountant female, security, mail communication, production helper, driver heavy, e commerce executive, delivery boy, fabric incharge, manager quality department. அதெல்லாம் நாற்பத்தி நாலாயிரரூபா சம்பளத்தில் கூட இருக்குது நம்ம பார்த்தோம். இப்போ house keeping, cutting incharge, production follow up, H R assistant male, senior merchandiser, driver L M V, accounts manager, H R assistant female, office assistant, printing embroidery follow up, accessory stores incharge, quality assurance, finishing incharge, sales girl, salesman, சமையல் வேலைக்கு சர்வீஸ் இன்ஜினியர், தோட்ட வேலை, collection executive, knitting helper, mechanic, car mechanic, knitting machine operator, purchase assistant, embroidery operator, warden, civil supervisor, office boy, sample incharge, factory manager, receptionist, checking incharge, lot section incharge, lot section assistant, admin manager, electrician, fabric மேனேஜர்னு நானூற்றி முப்பத்தஞ்சு நிறுவனங்களில் எல்லாம் உடனடி வேலை வாய்ப்புகள். இப்போ நம்ம சொன்ன வேலைவாய்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரியான வேலைவாய்ப்பு தான். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான வேலைவாய்ப்பு வருது இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். எல்லாம் உடனடி வேலை, முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. டிரைவர் வேலையிலேருந்து ஹெல்ப்பர் வேலையிலேருந்து இப்போ நம்ம சொன்ன பாருங்கள் எல்லா கேட்டகரியிலையும் வேலை ரெடியாக இருக்குது. மற்ற யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா வியூவுக்காக வீடியோ போகணுங்கிறக்காக போடுவாங்க. நம்ம யூடியூப் சேனல் நூறு சதவீதம் வேலை தேடுறவங்களுக்கு உடனே வேலை கிடைக்கணுங்கிறக்காக போடுறோம். அதனால தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர்லாம் உங்கள் காலுக்காக வெயிட் பண்ணுறாங்க. எந்த யூடியூப் சேனல்லையும் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஜிவிஎஸ்ல இருக்கிற யூடியூப் சேனல், ஜிவிஎஸ்ல இருக்கிற கால் சென்டரு உங்கள் ஃபோனுக்காக காத்திருப்பாங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு கொடுப்பாங்க. உங்களை அந்த நிறுவனத்தில் ரெண்டே நாளில் ஜாயின் பண்ண வைப்பாங்க. இந்த வீடியோ, இந்த சேவை உங்களை மாதிரி நிறைய பேர்த்துக்கு தேவைன்னு நினச்சா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸ் பதினஞ்சு வருஷமாக வேலை வாய்ப்புன்னு பிரத்யேகமாக இருக்காங்க. உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். கால் பண்ணுறவங்களுக்கு அன்னைக்கே வேலை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.